முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தற்பொழுது பிப்ரவரி 19க்கு பிறகு உருவாக இருக்கின்ற கஜகேசரி ராஜயோகம் காரணமாக 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாக மாற இருக்கிறது. அதாவது ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியானது அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி இருக்கும் பொழுது பிப்ரவரி 19க்கு பிறகு சந்திரன் ரிஷப ராசிக்கு இடம் பெயர்கிறார். குரு பகவான் ஏற்கனவே ரிஷப ராசியில் இருக்கிறார். குரு மற்றும் சந்திரனின் சேர்க்கையானது கஜ கேசரி யோகத்தை உருவாக்குகிறது. இந்த அனைத்து ராசிகளிலுமே இது குறிப்பிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக சில ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய அளவில் நன்மைகளை பெற உள்ளனர். சந்திரன் வேகமாக நகரும் செல்வாக்கு மிக்க கிரகமாக இருக்கிறது. இது ஒரு ராசியில் சுமார் 2.5 நாட்கள் மட்டுமே தங்கி இருப்பார். இந்த கஜகேசரி ராஜயோகம் காரணமாக அதிர்ஷ்டம் அடைய போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராஜயோகம் காரணமாக உச்சத்திற்கே செல்ல போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு கஜகேசரி யோகமானது மேச ராசியின் இரண்டாவது வீட்டில் உருவாகுகிறது. இதனால் மேச ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் பல நேர்மறையான மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உருவாக இருக்கிறது. இதனால் அனைத்து முயற்சிகளிலுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் மட்டுமே துணையாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு தொழிலை செய்வதாக இருந்தாலும் சரி, முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, உங்களுக்கு அதில் அதிர்ஷ்டம்தான் காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றியை வந்து காண இருக்கிறீர்கள். நீண்ட காலமாக உங்களை துரத்தி வந்த, துன்புறுத்தி வந்த பிரச்சனைகள் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. முக்கியமாக அதாவது பல்வேறு நிலையில் பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்து வந்த மேசராசி அன்பர்களுக்கு அந்த கஷ்டங்கள் அனைத்தும் இனிமேல் ஒன்றுமே இல்லாமல் சுக்கு நூறாக போக இருக்கிறது. அதாவது அதிர்ஷ்டம் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிற்கு மகிழ்ச்சியானது நடக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் பல்வேறு துறைகளில் விரும்பியதை அனைத்தையுமே இப்பொழுது ஒவ்வொன்றாக அடைய முடியும். இது மட்டுமல்ல, உங்களுடைய திட்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக வெற்றியாக மாற இருக்கிறது. மேச ராசி அன்பர்களை, நீங்கள் எதை தொட்டாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று செய்தாலும் சரி, அதில் உங்களுடைய முயற்சி காரணமாக உங்களுக்கு வெற்றி மட்டுமே ஒவ்வொன்றாக காத்து கொண்டே இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும், அதிர்ஷ்டம் காரணமாக உச்சத்திற்கு செல்ல போகும் அந்த இரண்டாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, பிப்ரவரி 19க்கு பிறகு கஜகேசரி யோகமானது அதாவது கன்னி ராசிக்காரர்களுடைய 9வது வீட்டில் உருவாக இருக்கிறது. இதனால் கன்னி ராசிக்காரர்களுக்கு பல வழிகளிலிருந்து அதிர்ஷ்டமானது நடக்க இருக்கிறது. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நேர்மறையான பல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் எது செய்தாலும் சரி, உங்களுக்கு வெற்றி மட்டும் வந்து குவிய இருக்கிறது. தொழில் துறையை பொறுத்த வரைக்குமே, அதாவது வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, உங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய முழு ஆதரவையும் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். அவர்களுடைய செல்வ, அதாவது முக்கியமாக அதிக லாபம் வந்து உங்களுக்கு நடக்க இருக்கிறது. உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் நீங்கள் மிகப்பெரிய அளவில் வந்து உங்களுடைய முயற்சி காரணமாக அடுத்த ஒரு கட்டத்திற்கு செல்ல இருக்கிறீர்கள். நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பதவி உயர்வு ஏற்படும், இல்லை என்றால் சம்பள உயர்வு ஏற்படும். இதனால் உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு முன்னேற்றத்திற்கு செல்ல இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய காதல் வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. உங்களுக்குடைய, அதாவது இருவருக்கும் இருவர், ஒருவருக்கு ஒருவர் தரமான நேரத்தை செலவிடுவீர்கள். உங்களுடைய உறவானது வலுவாக இருக்கும். யாராலனாலும் உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் சரி, அதெல்லாம் நீங்க காது கொடுத்து கூட கேட்கவே மாட்டீங்க. உங்களுடைய உறவை நீங்க இருவருமே நம்புவீங்க. அப்படி நம்பும் பொழுது உங்களுடைய உறவில் பிரச்சனை என்ற பேச்சுக்கே இடமில்லை. அந்த அளவுக்கு நன்மை இருக்கிறது. உங்களுடைய அனைத்து பணிகளையும் நீங்கள் வெற்றிகரமாக நடத்தி முடித்தே தீர்வீர்கள். அந்த அளவுக்கு நன்மை ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நிதி ஆதாயங்கள் அதிக அளவில் வந்து குவிய இருக்கிறது. எப்படி பணம் வரும், எங்கிருந்து பணம் வரும் என்பதை நீங்களே கணிச்சு கூட பார்க்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு நன்மை ஒவ்வொன்றாகவே நடக்க இருக்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு. தொழில் வாழ்க்கையானது மிகப்பெரிய அளவில் வெற்றியை வந்து உங்களுக்கு தேடித்தர இருக்கிறது. உங்களுடைய தொழிலில், சொந்த தொழிலில் எந்த அளவுக்கு நீங்க கஷ்டத்தை அனுபவித்து வந்தீர்களோ, வருமானமே இல்லாமல் பல கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாமே ஒரு முடிவு இப்பொழுது வந்துவிட்டது, நெருங்கிவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் உங்களுடைய சொந்த தொழில் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை அடைந்து அதில் மிகப்பெரிய அளவில் லாபம் காத்து கொண்டு இருக்கிறது கன்னிராசி அன்பர்களே. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும், ராஜ யோகத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கடக ராசி.
கடக ராசி அன்பர்களே, தற்பொழுது உருவாக இருக்கின்ற கஜகேசரி யோகம் காரணமாக கடக ராசியின் 11வது வீட்டில் உருவாக இருக்கிறது. இந்த இணைப்பின் காரணமாக கடகராசிக்காரர்கள் முன்பு செய்த முதலீடுகளிலிருந்து அதிக வருமானத்தை தற்பொழுது நீங்கள் எதிர்பார்க்கலாம். முக்கியமாக பல்வேறு துறைகளில் இருந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே வணிகர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் இரட்டிப்பு லாபமானது காத்து கொண்டு இருக்கிறது. இது மட்டுமல்ல, வணிகர்கள் உங்களுடைய தொழிலை விரிவாக்குவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. தற்பொழுது உருவாக இருக்கின்ற ராஜயோகம் காரணமாக நிதி நிலையானது சீராக இருக்க போகிறது. இதனால் உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கும். இத்தனை நாட்களாக நிதி ரீதியாக பலவிதமான சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் கடகராசி அன்பர்கள் நீங்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. இனிமேல் உங்களுடைய சேமிப்பு இரட்டிப்பு ஆக இருக்கிறது. சேமிப்பே இல்லாமல் இருந்த உங்களுக்கு இப்பொழுது 2 மடங்கு பணமானது நிற்கப் போகிறது என்று சொல்லலாம். உங்களுடைய குடும்பத்துடன் சேர்ந்து நீங்கள் நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. பல்வேறு சாதனைகளை நீங்கள் செய்ய முயற்சிப்பீர்கள். அந்த சாதனை மூலமாக உங்களுக்கு வெற்றி ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. பிப்ரவரி 19க்கு பிறகு மிகப்பெரிய அளவில் யோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கையானது ராஜா மாதிரி வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். ராஜ வாழ்க்கையை அனுபவிக்கும் பொழுது அதிலிருந்து எவ்வளவு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்கும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக கடகராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. நீங்கள் நினைத்தது எல்லாமே ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க தொடங்கும். அதுவும் வெற்றியில் மட்டும்தான் அது முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ராஜ யோகம் காத்து கொண்டு இருக்கிறது. தற்பொழுது உருவாக இருக்கின்ற ராஜயோகம் காரணமாக பிப்ரவரி 19க்கு பிறகு 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததோ அது அப்படியே தலைகீழாக மாறி ராஜ வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். ராஜ வாழ்க்கையை வாழப்போகும் அந்த 3 ராசிக்காரங்க, முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி கன்னி ராசி, மூன்றாவது ராசி கடக ராசி. 3 ராசிக்காரங்க கஷ்டம், பணப்பிரச்சனை, தொழில் பிரச்சனை அப்படின்னு பிரச்சனையை மட்டுமே நீங்கள் சந்தித்து வந்திருப்பீர்கள். இதனால் உங்களுடைய வாழ்க்கையே வெறுத்து போற அளவுக்கு இருந்திருக்கும். இனிமேல் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. பிப்ரவரி 19க்கு பிறகு உங்களுக்கு நடக்க இருப்பது அனைத்துமே நன்மைக்கே. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.